இப்போ உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய இந்த மாதிரி பழைய நைட்டி ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த பழைய நைட்டி வச்சு தான் நம்ம யூஸ்ஃபுல் டிப்ஸு பார்க்க போகிறோம்.
இப்போ நைட்டி வந்து இந்த மாதிரி பிரித்து விட்டுக்கோங்க. இதில் வந்து நம்ம கைக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த பாகம் மட்டும் அப்படியே மேலே இந்த டாப் வந்து அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஜிப்பு இருக்குது இல்லைங்களா, உங்கள் பட்டன்ஸில் ஜிப்பு போடுற மாதிரி இந்த எது வரைக்கும் இருக்கோ அது வரைக்கும் வந்து கட் பண்ணி எடுத்துடணும். கீழே பார்ட்டு மட்டும் நம்மளுக்கு அப்படியே இருக்கணும்.
இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணியிருக்கிற அந்த மேல் சைடு முழுவதுமே இந்த மாதிரி எல்லாம் நல்லா ஒட்டாக சேர்த்தி வர்ற மாதிரி இப்படி வச்சுக்கோங்க. இந்த இடத்துல வந்து ரப்பர் பேண்ட் இருந்தால் ஒரு டைட்டாக முடிச்சு போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி லெக்கிங்ஸு பேண்ட்டில் எல்லாம் இருக்கக்கூடிய இந்த லேஸ் எடுத்து இந்த இடத்துல வந்து நல்லா டைட்டாக கட்டி ஒரு முடிச்சு ஒன்று போட்டுக்கோங்க. இப்போ நான் இந்த மாதிரி கட்டியிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் நல்லா டைட்டாக கட்டி விட்டுக்கணும். அந்த முடிச்சு வந்து அவிழாத அளவுக்கு நல்லா டைட்டாக கட்டிக்கோங்க. நம்ம நல்லா இந்த மாதிரி டைட்டாக முடிச்சு போட்டுக்கிட்டாச்சு. அதுக்கப்புறமா இது வந்து அப்படியே திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி விட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கும் பாருங்கள். கீழே வந்து அப்படியே ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஓப்பனில் இருக்கும். மேலே நம்ம முடிச்சு போட்டு இப்போ திருப்பி விட்டுருக்கோம். இப்போ இந்த மாதிரி உங்களுக்கு இருக்குது பார்த்தீங்களா. இப்போ வந்து இது நம்ம யூஸ்ஃபுல்லான ஆர்கனைசராக செய்யலாம்.
உங்கள் வீட்டில் ஸ்டூல் ஏதாவது இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. அது ஸ்கொயர் டைப்பில் எந்த மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல. இந்த மாதிரி ஒரு ஸ்டூல் ஒன்று எடுத்துகிட்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம நைட்டி இந்த மாதிரி முடிச்சு போட்டு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது வந்து இதில் வந்து அப்படியே போட்டு விட்டுக்கலாம். நம்ம லாண்ட்ரி பேக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நம்ம உடஞ்சி போன ஸ்டூலெல்லாம் இருந்தால் கூட இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த பகுதி வந்து நம்ம இந்த ஸ்டூலில் வந்து அப்படியே உள்ளே விட்டுட்டு மற்ற பகுதியெல்லாம் இந்த மாதிரி கவர் ஆகிற மாதிரி இந்த நைட்டியில் வந்து இந்த மாதிரி நம்ம செஞ்சு விட்டோம் அப்படின்னா இப்போ சூப்பராக நம்மளுக்கு வந்து ஒரு லாண்ட்ரி பேக் வந்து ரெடி ஆகிருச்சு. இது நம்ம கடைகளில் வாங்க வேண்டியதே இல்லை. நம்ம வீட்டில் பழைய நைட்டி இருந்தது அப்படின்னா நம்ம இந்த மாதிரி லாண்ட்ரி பேக் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இது வந்து ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சொன்னால் தான் தெரியும், இல்லாட்டி நம்ம கண்டுபிடிக்கவே முடியாது. பாருங்கள், லாண்ட்ரி பேக் மாதிரியே நீட்டாக இருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. இந்த டிப்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட் டிப்பு, இந்த நைட்டி நம்ம இப்போ இந்த மாதிரி முடிச்சு போட்டு வச்சுருந்தோம். இப்போ கிரைண்டருக்கு உண்டான ஒரு ஆர்கனைசர் தான் பண்ண போகிறோம். இந்த கிரைண்டர் கவர் வந்து இப்போ நம்ம இந்த நைட்டு யூஸ் பண்ணி பண்ணிக்கலாம். இப்போ உங்கள் கிரைண்டர் வந்து எந்த அளவு ஹைட் இருக்கோ அந்த ஹைட் இந்த மாதிரி வச்சு அது வரைக்கும் நீங்கள் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டு கீழே வந்து மடித்து தைச்சிட்டிங்க அப்படின்னா உங்கள் கிரைண்டருக்கு வந்து இப்போ கவர் வந்து யூஸ் ஆகும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நம்ம முடிச்சு போட்டிருக்கக்கூடிய இந்த பகுதி வந்து உள்ளே போகிற மாதிரி நம்ம செஞ்சுட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த வெளி சைடு வந்து இப்படி வர மாதிரி எடுத்து விட்டு நீங்கள் வந்து கிரைண்டர் ஃபுல்லாகவே அப்படியே கவர் ஆகிற மாதிரி போட்டு விட்டுக்கோங்க. கிரைண்டருக்கு உண்டான இந்த மாதிரி ஆர்கனைசிங் கவரெல்லாம் நம்ம வாங்கணும் அப்படின்னா ரொம்ப ரேட் ஆகும். இப்போ நம்ம வீடுகள்லேயே இந்த மாதிரி செய்கிறப்ப இது வந்து நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லா லுக்காகவும் இருக்கும். இந்த நைட்டியும் வந்து வேஸ்ட் ஆகாமல் நம்ம இப்போ யூஸ் பண்ணிட்டோம்.
இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு ஃப்ளவர் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். பார்க்குறதுக்கு நல்ல லுக்காக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த இடத்துல இந்த மாதிரி வச்சுருக்கேன். பார்த்தாலே நம்மளுக்கு வந்து அப்படியே நம்ம கடைகளில் ஒரு கிரைண்டர் கவர் வாங்கினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு லுக்காகவும் நீட்டாகவும் இருக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம கிரைண்டர் கவர் போட்டிருக்கோம். அதே மாதிரி அந்த நைட்டிலேயே கொஞ்சம் துணி இருந்தது. மிக்சிக்கு வந்து நான் அதே மாதிரி ரெடி பண்ணி போட்டிருக்கேன் பாருங்கள். இதே மாதிரி டிஷர்ட்டில் வந்து பண்ணுறது கூட நான் ஏற்கனவே என்னுடைய சேனலில் போட்டிருந்தேன். இப்போ ஒரே மாதிரி இருக்குது பாருங்கள். கிரைண்டர் கவர், மிக்சி கவர் எல்லாமே வந்து நம்ம கடைகளில் ஒரே மாதிரி வாங்கினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வந்து பார்க்குறதுக்கே உங்களுக்கு வந்து நல்லா நீட்டாக லுக்காக இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல் டிப்ஸ் என்னுடைய சேனலில் நிறைய இருக்குது. அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன் பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம்.
இப்போ நம்ம வந்து நைட்டி கட் பண்ணிவிட்டு அதில் வந்து ரெண்டு பார்ட்டாக பிரித்து எடுத்துருக்கோம். ஒரு மேல் சைடு இருக்கிற துணி மட்டும் கட் பண்ணி எடுத்து இந்த மாதிரி அதை வந்து மடித்து போட்டு வச்சுருக்கேன் நான். இப்போ உங்கள்கிட்ட இன்ச் டேப் இருந்தது அப்படின்னா அதில் வந்து அளவு எடுத்துக்கோங்க. இங்கே நீங்கள் 6 சென்டிமீட்டர் அளவுக்கு இந்த மாதிரி வச்சு ஒரு மார்க் பண்ணி இங்கே ஒரு கோடு போட்டுக்கணும். அதே மாதிரி இந்த ஹைட் வந்து 10 சென்டிமீட்டர் அளவுக்கு வச்சு இங்கே ஒரு கோடு, இந்த ரெண்டும் சேர்ந்து அப்படியே ஆர்ச் மாதிரி வரைஞ்சி இப்போ கட் பண்ணிக்கலாம். அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே நீங்கள் வரைஞ்சதுலேருந்து கீழே நம்ம ஆர்ச் மாதிரி போட்டிருக்கோம் இல்லைங்களா, அது வரைக்கும் அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த கிளாத் முழுவதுமே நம்ம அப்படியே சைடு முழுவதும் தைச்சு முடிச்சிட வேண்டியது தான். இது ரொம்ப ஈஸி. உங்களுக்கு டெய்லரிங் தெரியும் அப்படின்னா நீங்கள் வந்து மிஷின் இருந்ததுன்னா டெய்லரிங் மிஷினில் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இல்லாட்டி வந்து கை தையல் போடணும். இந்த சைடு முழுவதுமே ஓரம் முழுவதுமே அப்படியே மடித்து தைச்சிக்க வேண்டியது தான். இப்போ நான் உங்களுக்கு ஸ்டிச் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். எங்கே நம்மெல்லாம் கட் பண்ணியிருக்கிறோமோ அந்த சைடு முழுவதையுமே அப்படியே உங்களுக்கு வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடணும்.
இப்போ பாருங்கள், இந்த ஓரம் எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டிச்சிங் இல்லாமல் இருக்குது. அதனால் நம்ம இந்த ஓரம் எல்லாமே வந்து இந்த மாதிரி மடித்து தைச்சுக்கலாம். இதே மாதிரி சைடு முழுவதுமே எங்கெல்லாம் வந்து உங்களுக்கு தைக்காமல் இருக்கோ அந்த பகுதி முழுவதுமே நீங்கள் இந்த மாதிரி தைச்சு எடுத்துக்கோங்க.
இந்த ஓரமெல்லாம் மடித்து தைச்சிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி எல்லாமே நம்ம கையை எல்லாமே சைடில் இப்படி ஃபுல்லாகவே மடித்து தைச்சிடணும். அதுக்கப்புறமா இந்த நைட்டியில் இருக்கக்கூடிய ஒரு கிளாத் இந்த மாதிரி கொஞ்சம் நீட்டமாக கட் பண்ணிவிட்டு அதுவும் வந்து இந்த மாதிரி சைடில் மடித்து தைச்சிக்கோங்க. இப்போ இந்த மேல் பகுதியில் இந்த இடத்துல வந்து இப்படி லைட்டாக இந்த இடத்துல வச்சு இப்போ நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணிக்கணும். அதே மாதிரி இந்த இடத்துலையும் இந்த கேப் இருக்குது பாருங்கள், இந்த இடத்துல இந்த எட்ஜு வந்து இதில் வர்ற மாதிரி ஃபிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கழுத்தில் வந்து நம்ம அப்படியே வந்து இதை மாட்டிக்கலாம்.
இதே மாதிரி இன்னும் ரெண்டு பீஸும் மடித்து தைச்சுக்கோங்க. இந்த சைடில் வந்து நம்ம இது வந்து இந்த இடத்துல
ஸ்டிச் பண்ணி விட்டுறணும். இந்த உள்பகுதியில் வந்து இந்த இடத்துல வந்து ஸ்டிச் பண்ணிட்டீங்கன்னா இடுப்பில் வந்து கட்டுறதுக்கு இந்த கயிறு வந்து நம்மளுக்கு யூஸ் ஆகும். இதே மாதிரி அந்த சைட்லையும் நீங்கள் அந்த கைக்கு கீழ் பகுதியில் இந்த மாதிரி ஒரு கயிறு வந்து மடித்து தைச்சு ஜாயின் பண்ணிடணும்.
ஆப்ரான் வந்து ரெடி ஆயிருச்சு. நம்ம கிச்சன் வேலை செய்கிறப்ப நம்மளுக்கு ட்ரெஸ்ஸில் எல்லாம் அழுக்குப்படாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஈஸியாக நம்ம நைட்டி வச்சு ஸ்டிச்சிங் பண்ணிட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு நல்ல நீட்டாகவும் இருக்கும். இது கடைகளில் வாங்கினீங்கன்னா 200 இந்த மாதிரி ரேட்டுக்கு மேலேயே இருக்கும். இப்போ நம்ம வீட்டில் செய்கிறப்ப இப்போ நைட்டி வேஸ்ட் ஆகாமல் பழைய நைட்டி யூஸ் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணிக்கலாம். சைடில் வந்து இந்த மாதிரி மடித்து தைச்சிக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப ஈஸி. அதுக்கப்புறமா இந்த கிளாத்லேயே இருக்கக்கூடிய பீஸ் எடுத்து இந்த மாதிரி சன்னமாக வச்சு ரெண்டு சைடும் கட்டிக்கிறதுக்கு, நம்மளுக்கு இடுப்பில் கட்டிக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கோங்க. கழுத்தில் வந்து மாட்டிக்கிறதுக்கு அதே மாதிரி மேலே வந்து இந்த மாதிரி ஸ்டிச்சிங் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப சீக்கிரமாக நம்ம இதை வந்து செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ நான் தைச்சு முடித்த ஏப்ரான் வந்து நான் இந்த மாதிரி கட்டிகிட்ருக்கேன் பாருங்கள். நம்ம கிச்சன் வேலையெல்லாம் செய்கிறப்ப அழுக்கு இல்லாமல் ட்ரெஸ் இருக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த கிளாத் பார்த்தீங்க அப்படின்னா நைட்டியிலேருந்து நான் கட் பண்ணி எடுத்தது தான். நம்ம நைட்டிலையெல்லாம் வந்து பேக்கெட் கொடுத்துருப்பாங்க. ஒரு சில நைட்டியில் வந்து வெளி சைடையே அவங்களுக்கு வந்து அந்த ஜோப் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது என்னுடைய நைட்டியில் வந்து உள் சைடு வர்ற மாதிரி இந்த மாதிரி பேக்கெட் கொடுத்து இருந்தது. அதை வந்து நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இங்கேயும் வந்து அந்த நைட்டி சைடில் இந்த மாதிரி இருக்கிறதுனால நான் வந்து இப்போ இதோட கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு இது எப்படி செய்கிறது அப்படிங்கிறத காமிக்கிறேன். இப்போ இது கட் பண்ணால் தான் நம்ம வந்து இது திருப்பி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியும். இந்த உள் சைடு இருக்கிறது கொஞ்சம் அப்படியே இருக்கட்டும், கொஞ்சம் மட்டும் இந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், எல்லா பக்கமுமே வந்து உங்களுக்கு ஓப்பன் இல்லாமல் கவராக இருக்குது. அதனால் இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய இந்த பீஸ் எல்லாமே வந்துட்டு நான் கட் பண்ணி விட்டுறேன். பேக்கெட் நான் காமிச்சேன், நைட்டிலேருந்து கட் பண்ணி எடுத்த பேக்கெட் அப்படின்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி இது எல்லாமே ஸ்டிச்சிங் எல்லா சைடும் இருந்தது. ஒரு சைடு மட்டும் நான் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காமிச்சிருந்தேன். அது வந்து பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டிச்சிங் பண்ணி இங்கே ஒரு பட்டன் வந்து வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம இந்த மாதிரி மாட்டிக்கிற மாதிரி. இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு ஃப்ளவர் ஒன்று வச்சு நான் ஸ்டிச்சிங் பண்ணியிருக்கேன். இப்போ செல்ஃபோனெல்லாம் வந்துட்டு நம்ம இந்த மாதிரி இந்த கவரில் வந்து போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் ப்ளூடூத்தெல்லாம் யூஸ் பண்ணுறீங்கன்னா அது கூட இந்த மாதிரி கவரில் வந்து நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் இந்த மாதிரி கவர் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா செல்ஃபோன் வந்து அழுக்காகாமல் இருக்கும் உங்களுக்கு. இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி மாட்டி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு வந்து எனக்கு துணி வந்து இப்போ நான் கட் பண்ண நைட்டில் வந்து எனக்கு கிடச்சிருக்கு. இப்போ உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தலகாணி ஒன்று எடுத்துக்கோங்க. அதனுடைய ஹைட்டு அகலம் எல்லாமே பார்த்துக்கோங்க. இப்போ இந்த தலகாணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் தலகாணி உரையாக பிலோ கவராக இதை வந்து தைக்க போகிறேன். இந்த ரெண்டு சைடும் கொஞ்சம் அதிகமாக துணி இருக்குது, அதனால் கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த கீழ் சைடு வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி இங்கே மடித்து தைச்சிருக்காங்க. அதனால் சும்மா இது மேலே தான் ஒரு தையல் போட போகிறேன். அதனால் எனக்கு வந்து இந்த ஹைட்டு எல்லாமே இப்போ கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த பக்கமும் பார்த்தீங்கன்னா தையல் போட வேண்டியதில்லை, மடிப்பு அப்படியே இருக்குது. அதனால் இப்போ நம்ம இந்த மூணு சைடு மட்டும் அப்படியே ஸ்டிச்சிங் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பில்லோ கவர் ரெடி ஆயிரும். இப்போ நான் உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணிவிட்டு காமிக்கிறேன்.
இப்போ ஒரு சைடு வந்து இந்த மாதிரி மடித்து தைச்சிருக்கிறதுனால நம்ம ரெண்டாவது மடித்து தைக்க வேண்டியதில்லை. இதை அப்படியே நீங்கள் விட்டுருங்க. நம்ம தலகாணி வந்து போடுறதுக்கு ஓப்பன் சைடாக இருக்கிறதுக்கு இது வச்சுக்கலாம். இன்னொரு சைடு அதே மாதிரி மடிப்பு பாகம் இருக்குது, அதனால் இங்கேயும் ஸ்டிச் பண்ண வேண்டியதில்லை. இப்போ இந்த ரெண்டு சைடு மட்டும் நம்ம ஸ்டிச் பண்ணால் போதும். இங்கே இந்த சைடும் அதுக்கப்புறமா இந்த கீழ் சைடு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம இந்த ரெண்டு பக்கம் மட்டும்தான் ஸ்டிச் பண்ண போகிறோம். இந்த சைடு அதுக்கப்புறமா கீழ் பகுதி மட்டும் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம்.
இதே மாதிரி யூஸ்ஃபுல் டிப்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
இப்போ டெய்லரிங் தெரிகிறவங்க வந்து ஈஸியாக நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் இந்த ரெண்டு சைடு மட்டும் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்மளுக்கு வேலையும் சீக்கிரம் ஆயிரும். ரெண்டு சைடு மட்டும்தான் நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். அதனால் உங்களுக்கு வந்து வேலை வந்து ரொம்ப சீக்கிரமாக ஆயிரும். இப்போ இந்த தலகாணி உரம் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு. பில்லோ கவர் வந்து தைச்சு முடிச்சாச்சு பாருங்கள். இந்த மேல் பகுதி கூட தைக்கிற வேலை நம்மளுக்கு இல்லை. ரெண்டு சைடு மட்டும்தான் நம்ம தைச்சிருக்கோம். எவ்வளோ அழகாக நீட்டாக இருக்குது பாருங்கள். இந்த நைட்டு வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி வந்து இந்த பில்லோவுக்கு நம்ம யூஸ் பண்ணுறப்ப தலகாணி உரையும் நல்லா நீட்டாகவும் இருக்கும். பார்த்தா நம்ம வந்து கடையில் வாங்கின மாதிரியே இருக்கும். நல்ல லுக்காகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இதே மாதிரி யூஸ்ஃபுல் டிப்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.